அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு தாயின் இதயம் சிறுகதை. இந்தி மூலம் சிலாம் நாராயண், தமிழாக்கம் ராஜேஸ்வரி கோதண்டம். ஐயா, தேனொழுகும் அந்த குரல் சைக்கிளை நோக்கி சென்ற என்னை தடுத்து நிறுத்தியது. சந்தேகமே இல்லை, அம்முதியவள் என்னைத்தான் அழைக்கிறாள். அக்கிழவியின் முகத்தில் தோன்றும் ஒவ்வொரு சுருக்கமும் அவளது வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவ முத்திரையாக பதிந்திருக்கிறது. பல வகையான ஆசை கனவுகளை தேக்கி வைத்திருந்த அவளது கண்கள், ஆபீஸுக்கு நேரமாகிவிடுமே என்ற உதைப்பு ஒரு புறம் இருந்தாலும் அவளது கனிவுமிக்க குரல் என்னை கட்டி போட்டது. நான் நின்று கொண்டிருந்ததை பார்த்த அவள் மன திருப்தியுடன் என்னை நோக்கி வர ஆரம்பித்தாள். தபால் வாங்க இங்கு ஏன் வந்தோம் என்று ஒரு நிமிடம் எனக்கு தோன்றியது. ஐயா, என் மகனுக்கு நாலு வரி கடிதாசி எழுதி கொடுய்யா, நீ நல்லா இருப்ப என்றவாறு தனது கையில் இருந்த தபால் கவரை என்னிடம் நீட்டினாள். வாங்கி கொள்ளுமாறு கெஞ்சுவதை போலிருந்தது அவள் குரல். அம்முதியவள் முதலில் என்னை அழைத்த போது என்னிடமிருந்து ஏதாவது உதவியை எதிர்பார்க்கிறாள் என்றுதான் நினைத்தேன். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவளோ அல்லது தன்னுடைய நகைகள் பறிபோய்விட்டது, ரயில் ஏற ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்பாளே என்று நினைத்திருந்த எனக்கு கடிதம் எழுதச் சொல்லுவாள் என்று சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. அவளை பற்றி தவறாக கருதியதற்காக வெட்கப்பட்டேன். இந்த பரந்த உலகில் உள்ள அனைவரும் பணத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற எனது நம்பிக்கையை நிந்தித்தேன். சரியான நேரத்திற்கு ஆபீஸிற்கு செல்லவில்லை என்றால் காரணத்தை கேட்டு கர்ஜிக்கும் ஆபீசரின் முகம் என் மனக்கண் முன் எழுந்தது. கூடுமானவரை துரிதத்தில் இவ்விடத்தை விட்டு அகன்று சரியான நேரத்தில் ஆபீஸை அடைந்துவிட வேண்டும் என்ற ஆவேசம் எனது குரலில் ஒலிக்க, யாருக்கு எழுதணும், என்ன எழுத வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றேன். அம்முதியவளின் தீட்சண்ய பார்வையும் அழுக்கடைந்த நைந்து கிழிந்த புடவையின் ஒரு பகுதி இடுப்பிலும் இன்னொரு பகுதி மார்பிலுமாக சுற்றியிருந்தாள். எலும்பும் தோலுமான அவளது சரீரத்தில் ஜாக்கெட் என்ற பெயரில் ஒரு துணி தொங்கிக் கொண்டிருந்தது. எண்ணெய் காணாத அவளது நரைத்த தலைமயிர் காற்றில் அல்லாடி கொண்டிருந்தது. கண்களின் கடை வழிகளிலிருந்து வழியும் கண்ணீர் முகத்தில் அப்பட்டமாக தோன்றும் வறுமையின் சாயல். கையில் ஒரு பாத்திரம் மட்டும் இருந்திருந்தால் பிச்சைக்காரியாகவே தோற்றமளிப்பாள். தபால் கவரை வாங்கிய நான் சட்டைப்பையிலிருந்து பேனாவை உருவி எழுதுவதற்கு தயாரானேன். என்ன எழுத வேண்டும் என்ற தோரணையில் முதியவளின் பக்கமாக திரும்பினேன். எனது மகன் பம்பாயில் ஆபீசராக இருக்கிறான். ஆபீசர் என்ற பட்டத்தை கர்வத்துடன் உச்சரித்தாள். அச்சமயம் அவள் குரலிலே தோன்றிய பெருமிதம் கண்களிலும் ஒளிவிட்டு பிரகாசித்தது. கூணலுடன் வளைந்திருந்த தனது உடலை நேராக நிமிர்த்தி கைகளிலே தொங்கிக் கொண்டிருந்த அந்த அழுக்கு பையிலிருந்து ஒரு பர்ஸை வெளியே எடுத்து அதில் பத்திரப்படுத்தியிருந்த காகிதத்தை எனது கைகளில் கொடுத்தாள். அதன் மடிப்புகளை நீக்கி படித்தேன். பம்பாயில் உள்ள ஒரு கம்பெனியில் அவளது மகன் சூப்பர்வைசராக இருக்கிறான் போலும். மடமடவென அட்ரஸ் எழுதிவிட்டு அவள் பக்கமாக திரும்பினேன்.
கிழவி தீவிர சிந்தனை வயப்பட்டவளாய் தோற்றமளித்தாள். எனது மகன் மிக சிரமப்பட்டு வேலை செய்வான். அவன் சிறு வயதில் இரவு முழுவதும் கண் விழித்து அரிக்கன் லைட்டில் படிப்பான். வீட்டு வேலைகளில் எனக்கு ஒத்தாசையாக இருப்பான். வேலையெல்லாம் முடிந்த பின்புதான் உறங்குவான். தனக்குத்தானே பேசிக்கொள்வதைப் போல என்னிடம் கூறினாள். அவளது மகனை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உந்துதல் என்னிடம் ஏற்படவில்லை. அதற்கு மாறாக ஆபீஸிற்கு நேரமாகிறதே என்ற படபடப்பு தான் என்னிடம் தோன்றுகிறது. அக்கிழவியின் நிலையில் வேறு யார் இருந்தாலும் அக்கடித துண்டை அங்கேயே வீசிவிட்டு ஓடியிருப்பேன். இவ்வளவு நேரம் நின்று கொண்டிருந்தமையால் அம்முதியவளின் கால்கள் தள்ளாடின. போஸ்ட் ஆபீஸ் வாசல் படிகளில் சதக்கென்று உட்கார்ந்து கொண்டாள். ஓரிரு நிமிடங்கள் மௌனமாக அவள் இருக்கவே, கடிதத்தை எவ்வாறு முதலில் ஆரம்பிப்பது என சிந்தித்துக் கொண்டிருக்கிறாளோ என நினைத்தேன். சிறிது நேரத்திற்கு பின் தன்னை திடப்படுத்தி கொண்டவளாய், ம் எழுதியா என்றாள். அன்புள்ள மைந்தனுக்கு என ஆரம்பித்து, நீ இங்கிருந்து சென்றதிலிருந்து கடிதமே எழுதவில்லை, என்ன காரணமோ என்று சொல்லியவள் மீண்டும் சிந்தனை வயப்பட்டு விட்டாள். சிறிது நேரத்திற்கு பின், வேண்டாம் வேண்டாம், அப்படி எழுதினால் அவனை நிற்க வைத்து கேள்வி கேட்டு மிரட்டுவதாக இருக்குமோ என்னவோ. எனது மகனை என்னால் கடிந்து கொள்ள முடியுமா? அவனை பற்றி அவனிடமே குற்றம் சுமத்துவது போல் இருக்குமே. சே சே, அப்படி சொல்வது நன்றாயிராது என்றவள், ஐயா இதை அடித்து விடு என்றாள். நான் எழுதிய அந்த வாக்கியத்தின் மேல் ஒரு கோட்டை இழுத்தேன். நாங்கள் இங்கு சௌகியமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஏதோ எழுத சொல்ல வேண்டுமென தோன்றினாலும் அதை வெளியில் சொல்வதற்கு தயங்குவதைப் போன்று தோன்றியது எனக்கு. என்னதான் சொல்லப் போகிறாளோ என்று மௌனமாக அவளை பார்த்து கொண்டிருந்தேன். உனது தங்கைக்கு ஒரு வரன் பார்த்திருக்கிறோம். இரண்டாயிரம் ரூபாய் வரதட்சணை கேட்கிறார்கள். எவ்வாறு கொடுக்கப் போகிறோம் என்று எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் மாப்பிள்ளை நல்லவனாக தோன்றுகிறான். அவள் மீண்டும் மௌனமாகிவிட்டாள். சூன்யத்தை வெறித்து கொண்டிருக்கும் அவளது கண்கள் ஆசைகளையும் கற்பனைகளையும் உள்ளடக்கிக் கொண்டனவோ? நீண்ட காலம் ஆயிரக்கணக்கான மைல்கள் பிரயாணம் செய்துவிட்டு வந்ததைப் போன்று தன் நிலைக்கு வந்த அவளது கண்களில் ஒருவித தெளிவு, அவளது பார்வையில் தன்னலமற்ற ஒருவித உறுதி தென்பட்டது. ஐயா, இந்த வரிகளையும் அடித்துவிடு. சென்ற முறையைப் போலவே இப்பொழுதும் அவ்வாக்கியங்களை ஒரு கோடிட்டு அடித்துவிட்டேன். படிக்கட்டில் உட்கார்ந்திருந்தவள் மெல்ல எட்டி அவ்வரிகளை பார்த்து, இதனை முழுவதும் ஒரு எழுத்து கூட தெரியாதபடி அடித்துவிடு, இல்லையென்றால் அவனுக்கு தெரிய வேண்டுமென்று எழுதி வேண்டுமென்றே அடித்து விட்டதாக நினைத்துக் கொள்வானோ என்னமோ என்றாள். உனது தந்தையின் உடல்நிலை அவ்வளவாக சரியில்லை. நேற்று வரை இருமலுடன் மிகவும் வேதனைப்பட்டார். தற்பொழுது சற்று குணமடைந்திருக்கிறது என்று கூறியவள் இந்த வரிகளையும் அடித்து விடும்படி கூறினாள். எதற்காகவென்றால் அனாவசியமாக எனது மகனை துன்புறுத்தக்கூடாது. தந்தையை குணப்படுத்த வேண்டுமென்று தனது வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு அவசர அவசரமாக இவ்வளவு தூரம் வர வேண்டுமல்லவா என்று கூறும்பொழுது அம்முதியவள் தன் மகன் மேல் கொண்டுள்ள அன்பின் ஆழம், அவன் மேல் கொண்டிருக்கும் நம்பிக்கையை தெளிவாக்கிற்று.
வார்த்தைக்கு வார்த்தை அடிக்கச் சொல்வது அவளுக்கு எப்படி தோன்றியதோ உடனே சரி மேற்கொண்டு எழுதியா, மருமகளுக்கும் பேரன் பேத்திக்கும் தாத்தா பாட்டியின் ஆசீர்வாதங்களை தெரிவிக்கவும், இக்கடிதத்தை கண்டவுடன் பதில் போடுவாயல்லவா, இப்படிக்கு உன் அன்னை என்றவள் போதும் முடித்துவிடு என்றாள். கொஞ்சம் படித்து காட்டுவாயா நீ எழுதியதை என்றாள். கடிதத்தில் எழுதிய வாசகங்களை நான் படித்து காட்டினேன். கடைசி வரி படிக்கும்போது என்னை நிறுத்தி கடிதத்தை கண்டவுடன் பதில் போடு என்ற வார்த்தைகளை கூட அடித்துவிடு, ஏனென்றால் பதில் போட வேண்டுமென நான் சொல்லித்தான் அவன் தெரிந்து கொள்ள வேண்டுமா? தான் என்றால் பதில் போட வேண்டுமென நான் சொல்லித்தான் அவன் தெரிந்து கொள்ள வேண்டுமா? தானே எழுதுவான். அந்த குரலில் ஒலித்த கம்பீரமும் கருணையும் உறுதியுடன் வெளிப்பட்டன. ஒரு விதத்தில் அவளுள் பொதிந்திருக்கும் உணர்ச்சிகளுக்கு கவசமாக இருப்பது அந்த கம்பீரம்தான். இது போதும், இனி மடித்து போஸ்ட் பாக்ஸில் போட்டுவிடு, நீ நல்லா இருப்ப என்று வாழ்த்தினாள் அம்முதியவள். அடுத்த கதை பரசுராமன். தெலுங்கில் பத்தம் சுஜாதா, தமிழாக்கம் ராஜேஸ்வரி கோதண்டம். இங்கேயே இறக்கிடுங்காத்தா என்றாள் அந்த முதியவள் தன் மகள்களிடம். இரண்டு மகளும் சக்கர நாற்காலியிலிருந்து அவளை கீழே இறக்கினார்கள். அவளுக்கு வயது அறுபதாகின்றது. ஆனால் எண்பது வயது வயோதிகம் அவளுள் நின்றது. குழி விழுந்த கண்கள், எலும்பும் தோலுமான உடலுடனும் குச்சி போன்ற கைகளுடனும் மொத்தத்தில் ஒரு எலும்பு கூட்டிற்கு சேலை கட்டியது போல் இருந்தது அவளுடைய தோற்றம். அச்சேலையும் மண்ணில் துவைத்து தூசியில் காயப்பட்டதைப் போல. அவள் புருஷனும் வாயில் மண்ணை அள்ளி போட்டுவிட்டு முப்பது வருஷத்துக்கு முந்தியே மேலே போய் சேர்ந்துட்டார். அதன் பிறகு அவள் வறுமையோடு போராடி போராடியே அதன் வரப்பிரசாதமாய் வெகு சீக்கிரமே வயோதிகம் அரவணைத்து கொண்டது. மகள்கள் இருவரும் தாயை அந்த பாதசாரிகள் செல்லும் பாதையின் ஓரத்தில் படுக்க வைத்து சென்று விட்டனர். அவள் முன்னே சல்லடையாகி போன ஒரு கிழிந்த துண்டு விரிக்கப்பட்டிருந்தது. தர்மமையா, தர்ம பிரபோ, தர்மம் போடுங்கய்யா என்று சப்தம் எழுப்பத் தொடங்கினாள் அந்த முதியவள். அவளுடைய ஞானேந்திரியங்களைத் தவிர மற்ற அங்க அவயங்களெல்லாம் செயலிழந்து விட்டன. இன்னும் சொல்லப்போனால் அவளால் உட்காரக்கூட முடியாத நிலை. சரியான நேரத்தில் நியதிமாறா நிரூபணத்தை சூரியன் ஜனங்களிடம் சமமான நோக்கில் வெளிப்படுத்த தொடங்கினான். சுள்ளென்று வெயில் அவள் உடம்பை கொளுத்தியதும் வெகு சிரமப்பட்டு உடம்பை சிறிது நகர்த்தி கொண்டாள். ஏசி கார்கள், ஆட்டோக்கள், இரு சக்கர வாகனங்கள் எல்லாமே அவளுக்கு அருகாமையில் சாலையில் போவதும் வருவதுமாக இருந்தன. அவள் படுத்து கிடந்த நடைபாதையில் கூட்டம் அதிகரிக்கவே தொடர்ந்து ஐயா தர்மதுரைகளா, தர்மம் போடுங்கய்யா என்று பலம் கொண்ட மட்டும் கத்தி கொண்டிருந்தாள். வெயில் அவள் உடம்பை பதம் பார்த்து கொண்டிருந்தது. இரக்கப்பட்ட ஆத்மாக்கள் காசுகளை வீசிக் கொண்டிருந்தனர். யாரோ வீசியெறிந்த நாலனா அவள் கண்ணில் பட்டு தெரித்ததும் வலியினால் ஆவென துடித்தாள். எப்பத்தான் அந்த சூரியன் அந்த பக்கம் சரிவானோ என்றிருந்தது அவளுக்கு. மதியத்திற்கு பின் அந்த இடத்தில் நிழல் வந்துவிடும். மணி பனிரெண்டை தாண்டியதும் நாலாவது மகள் வந்து தாய்க்கு சோறு ஊட்டிவிட்டு உடம்பிலிருந்து துணியை சரி செய்துவிட்டு சென்றாள். அந்த முதியவளுக்கு நாலு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு ஆம்பளை புள்ள.
ரெண்டு பொம்பளைங்க பிறந்ததுமே சர்க்கார் மருத்துவமனை டாக்டர்கள் ஆபரேஷன் செஞ்சுக்க சொன்னாங்க. ஆம்பளை புள்ள வேணும்னு அவ புருஷன் இன்னும் மூணு முறை முயன்றான். அந்த முயற்சியில் அவளை முப்பது வயசுலேயே மூலியாக்கிட்டு போயிட்டான். ஆம்பளை புள்ள இருந்தா வயசான காலத்துல வச்சு கஞ்சி ஊத்தி காப்பாத்துவான் என்ற நம்பிக்கைக்கு பங்கம் ஏற்படாதவாறு குடும்பத்தை கஷ்டத்தில் தள்ளிவிட்டதும் இல்லாம தன் மகனுக்கு ஈமக்கிரியை செய்கிற காரியத்தை ஒப்படைச்சிட்டு போய் சேர்ந்துட்டான். மூத்தவளுக்கு ரெண்டு பிள்ளைங்க, புருஷன் தள்ளி வச்சுட்டான். ரெண்டாவது மகளை பக்கத்து குடிசை படுபாவி நீ விஜயசாந்தியாட்டம் இருக்கேன்னா இவ அவனை சிரஞ்சீவியா நினைச்சா. இடைவேளைக்குள்ள சலிப்பு தட்டி ரிக்ஷாவோடையே போயிட்டான். மற்ற ரெண்டும் துணிகளுக்கு சாயம் போடுற கம்பெனியில வேலை செய்யுதுங்க. அதுல கடைசி காரிக்கு மூணு நாளா இருமல், மூணு நாளா சிவப்பா வேற துப்புறா. ரங்கன் அரை மணி நேரமா அம்மாவை தேடி கொண்டிருந்தான். பழக்கப்பட்ட ஒவ்வொரு இடமா பார்த்து கொண்டே வந்தவன் கடைசியாக அந்த நடைபாதையின் அருகில் வந்து சேர்ந்தான். தாய் அவனை கவனிக்கவில்லை. சூரிய ஒளி கண்களை கூச செய்வதால் அவள் கண்களை மூடியவாறே தர்மமையா, தள்ளாத வயசையா, தர்மம் போடுங்க சாமி என்று அப்பாவி குரலில் கத்தி கொண்டிருந்தாள். ரங்கனுக்கு அவள் அப்படி வாய் வலிக்க கத்தி கொண்டிருப்பது தனக்காகத்தான் என்று பட்டது. அவன் மனம் இலகி போய் டீ வாங்கி வந்தான். கிளாஸில் இருந்த டீயை தாயின் வாயில் ஊற்றிக்கொண்டே சுற்றும் முற்றும் கவனித்தான். நாணயங்கள் இறைந்து கிடந்தன. அவன் பார்வையில் பட்டது. இரக்கம் ஓடிப்போய் தேவை பெரிதாக அவன் முன்னால் வந்து நின்றது. உடனே மடமடவென்று அவற்றை பொறுக்கி சட்டைப்பையில் போட்டுக்கொண்டான். அதன் பிறகு அவளை பொம்மை போல தூக்கிச் சென்று பஸ் நிலையத்தின் முன்னே படுக்க வைத்தான். அவன் ஒருவேளை பார்லிமெண்டில் இருந்திருந்தால் பொருளாதாரத்துறை மந்திரியாகிவிட்டிருப்பான். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருந்தால் மெகத்தா ஆகிவிட்டிருப்பான். பிழைக்கத் தெரிந்தவன். மகன் காசுகளை பொறுக்கி எடுத்து சட்டப்பையில் போட்டதை கண்ட அந்த தாய், இப்பவாவது வீட்டுக்கு போயா என்று கெஞ்சிய குரலில் கேட்டுக்கொண்டாள். போ போ, எல்லாம் எனக்கு தெரியும் என்று அலட்சியமாக தலையாட்டி கொண்டு முணுமுணுத்தான். பத்து காசு சேரணும்னா நாலு காசாவது முன்னாடி இருக்கணுமே, அப்பத்தானே நாலு பேர் போடுவாங்க என்று உலகத்தை புரிந்து கொண்டவன் போல பையிலிருந்து ஒன்றிரண்டு சில்லறைகளை துண்டில் போட்டு வைத்தான். நாலு சில்லறை எறிந்து தாயை இரையாக வைத்தால் பல மடங்கு காசுகள் கிடைக்கும் என்று அவன் அனுபவம் உணர்த்தியது போலும். அந்த பஸ் நிலையத்திற்கு எதிர்ப்புறமாக பெரிய அளவில் இரண்டு விளம்பர பலகைகள் நிறுத்தப்பட்டிருந்தன. ஒன்று, குழந்தை வேண்டுமா வாருங்கள் என்று ஒரு டாக்டர் ஓவியம் அபயமளித்துக் கொண்டிருந்தது. மற்றொன்று, குழந்தைகள் தேவையில்லையா வாருங்கள் ஆவண செய்வோம் என்று மற்றொரு டாக்டர் ஓவியம் நம்பிக்கை அளித்துக் கொண்டிருந்தது. இந்த இரண்டு விளம்பர பலகைகளுக்கும் நடுவில் சற்று சிறியதாகி இன்னொரு விளம்பரம், ஸ்கேனிங் பிறப்பது ஆனா பெண்ணா என்று உறுதி செய்து கொள்வதற்கு மூன்றாவது விளம்பரம். பெண்ணாக இருந்தால் அந்த இரண்டாவது டாக்டரிடம் அபார்ஷன் செய்து கொண்டும் முதல் டாக்டரிடம் சென்று ஆண் குழந்தைக்காக ஆவணம் செய்யுங்கள் என்று வசதி படைத்தவர்களுக்கு வழி சொல்லிக் கொண்டிருந்தன அந்த விளம்பரங்கள். வசதியற்றவர்கள் ஆண் குழந்தை பிறக்கும் வரை பெற்றுக்கொண்டே இருங்கள் என்று கூறுவது போல அந்த மூன்று விளம்பர பலகைகளும் அங்கே நின்றிருப்பது போலவும், அப்படியே பெற்றுக்கொண்டிருந்தால் என்ன நிலையை அடைவோம் என்று உணர்த்துவதற்காகவே அந்த முதியவள் அவற்றுக்கு எதிராக விழுந்து கிடப்பது போல தோன்றியது.
நல்ல மதியம். வெயில் மெல்ல நகர்ந்து அவள் படுத்திருக்கும் இடத்திற்கு பின்னாலேயே சென்று கொண்டிருந்தது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவள் தர்மம் போடுங்கய்யா என்று கத்திக்கொண்டே இருந்தாள். நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகரித்து கொண்டே இருந்தது. சில்லறைகளும் சற்று அதிகமாகவே விழுந்து கொண்டிருந்தன. இப்போது அவள் வருத்தமெல்லாம் மகன் சில்லறைகளை பார்த்துவிடக்கூடாது என்பதே. அவைகளை பொறுக்கி மறைத்து கொள்ளலாம் என்றால் அவளது கைகள் தான் ஒத்துழைக்காதே. அவளுக்கு பளிச்சென்று ஓர் உபாயம் தோன்றிற்று. தனது உடலை மெதுவாக முன்னுக்கு சிறிது நகர்த்தி அந்த சில்லறை காசுகளை உடலுக்கடியில் மறைத்து கொண்டாள். பொழுது சாய்ந்து கொண்டிருந்தது. மகன் வந்து நின்றான். கீழே விரிக்கப்பட்டிருந்த துண்டை கவனித்தான். சில்லறைகள் ஒன்றிரண்டே தென்பட்டன. நிராசையுடன் திரும்பிச் செல்லத் தொடங்கினான். அந்த முதியவள் காலையிலிருந்து வேகாத வெயிலில் விழுந்து கிடக்கிறாள். தோசைக்கல்லில் புரட்டி எடுத்த மாதிரி உடம்பெல்லாம் தகதகவென தகித்து கொண்டிருந்தது. வாய் ஓயாமல் போட்ட கத்தலில் தொண்டை வறண்டு எரிச்சலை ஏற்படுத்தியது. செல்லத் தொடங்கிய மகனை, டே ரங்கா, நாவெல்லாம் வறண்டு போச்சுடா, ஒரு மடக்கு தண்ணி கொண்டாந்து ஊத்துப்பா என வேண்டிக் கொண்டாள் அந்த தாய். அவள் அப்படி அவனை அழைத்தது தவறு என்பதை பிறகுதான் உணர்ந்தாள். அவன் டம்ளரில் தண்ணி கொண்டாந்து அவன் வாயில் ஊற்றினான். அப்பொழுது அவளது மெலிந்த உடலுக்கடியிலிருந்து மாலை வெயில் பட்டு மின்னிக் கொண்டிருந்தன அந்த நாணயங்கள். அதை பார்த்ததும் அவன் கண்களில் புதிய ஒளி வீச ஆரம்பித்தது. இப்பொழுது அவனுக்கு தாகம் ஆரம்பித்தது. தண்ணீரால் தணிக்க இயலாத தாகம் அது. எனக்கு காசு போடாதீங்க ஐயா, எனக்கு காசு போடாதீங்கம்மா. பஸ் நிலையத்தின் முன்புறமுள்ள அந்த நடைபாதையில் வழக்கத்திற்கு மாறாக கத்தி கொண்டிருந்தாள் அந்த பிச்சைக்காரி. எல்லோரும் அவளை ஆச்சரியமாக பார்க்கத் தொடங்கினர். அவளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதாக நினைத்து கொண்டார்கள். அவள் மீது பரிதாபம் கொண்டு நாணயங்களை வீசி எறிந்தவர்கள் இப்பொழுது நோட்டுகளாக போடத் தொடங்கினர். அவளுக்கு வருமானம் அதிகரிக்கத் தொடங்கியது. மகன் துட்டையெல்லாம் குடிச்சு தொலைக்கிறான் ஐயா, ஐயா எனக்கு காசு போடாதீங்க ஐயா என்று புலம்பிக் கொண்டிருந்தாள் அந்த தாய். சிறிது நேரத்துக்கு முன்புதான் அவளுடைய மகன் வந்து காசுகளை எல்லாம் பொறுக்கி எடுத்துச் சென்றான். அப்பொழுது அவள், கொஞ்சமாவது விட்டு வைடா, பெண்டாட்டி வந்தானா எடுத்துட்டு போகட்டும் என்று கெஞ்சினாள், கதறினாள். சத்தம் போடாம சும்மா கெடக்கிழவி என்று அதட்டி விட்டு சென்று விட்டான். இருள் சூழ ஆரம்பித்து விட்டது. மணி ஆறரையும் தாண்டி விட்டது. அப்பொழுது அவள் மகன் தள்ளாடியபடி தாயின் அருகில் வந்து எட்டி பார்த்தான். சில்லறைகள் கண்ணில் படவில்லை. கண்களை நன்றாக கசக்கிவிட்டு கூர்ந்து நோக்கினான். காலியாக கிடந்தது. அவன் மனைவி சில்லறைகளை பொறுக்கிச் சென்றிருப்பது தெரிய வந்தது. அவனுள் அடங்கா அந்த தாகம் கோபமாக அதிகரித்தது. அவனுக்கு தேவை பணம். அதை சம்பாதிப்பதற்கு அம்மாதான் தெரிந்தாள். அம்மாவை தவிர வேறு வழி அவனுக்கு தென்படவில்லை. எனவே மறுபடியும் குரல் எடுத்து காசு கேட்கும்படி தன் தாயிடம் வேண்டிக் கொண்டான். அவள் காலையிலிருந்து கத்தி கத்தி களைத்து போனாள். அவளால் இனி கத்த திராணி இல்லை. அவனது தேவை அவளை கெஞ்ச வைத்தது. பலன் இல்லை. அவளை சம்மதிக்கச் செய்ய காலால் ஓங்கி ஒரு மிதி மிதித்தான் தாயின் வயிற்றில். கர்ப்பத்தில் பிண்டமாக இருந்தபோது வயிற்றில் மிதித்த குழந்தை வாலிபத்தில் வயிற்றில் உதைப்பான் என்று ஊகித்தறியாத அந்த தாய் ஆச்சரியத்திலிருந்து விடுபடும் முன்னரே உயிரை விட்டிருந்தாள்.
மகன் பிறக்க வேண்டும் என்ற அளவிட முடியாத ஆசையில் நான்கு பெண்களை பெற்றெடுத்த அந்த தாய் அவனுடைய உருப்படாத்தனத்தை பார்க்க பிடிக்காமல் கண்களை மூடிவிட்டாள். மழை பெய்ய ஆரம்பித்தது. தாய் பிராணனை விட்டுவிட்டாள் என்ற விஷயம் புரிந்ததுமே அவனுடைய மப்பு இறங்கிவிட்டது. இப்பொழுது அவன் மூளை வெகு தீவிரமாக வேலை செய்ய தொடங்கியிருந்தது. ஐயா, எங்க அம்மா செத்து போயிட்டா ஐயா, அவளை அடக்கம் பண்ண தர்மம் செய்யுங்க ஐயா என்று குரல் எடுத்து கத்தி கொண்டிருந்தான். அந்த தாய் இருந்து தனையனில் நின்றாள். அவளின் பிணத்திற்கு முன் சில்லறைகள் உதிர்ந்தன. பரசுராமன்கள் மாறாமல் அன்றும் இன்றும் அப்படியே.